ஸ்ட்ராங்கா ஜாதி முத்திரையை குத்திட்டான், இது வன்னியருக்கான கட்சின்னு. ஒரு காலத்தில் பிரசாதிக்கார எவனும் ஓட்டு போட போறது இல்லை. அப்படியே அந்தாண்ட வாங்க, அண்ணன் thirumavalavan கிட்ட போங்க, அவரு நான் சிறுத்தை குட்டின்னாரு, சிறுத்தையை தவிர எவனும் அவருக்கு ஓட்டு போட போறது இல்லை. சரி, அந்தாண்ட கொங்கு ஈஸ்வரனுக்கு போங்க, பேரு கொங்கு கட்சின்னு வச்சுக்கிட்டார். தனியரசுக்கு போங்க, கொங்கு. அப்படியே தென் மாவட்டத்துக்கு போங்க, கிருஷ்ணசாமி நான் தேவேந்திரருக்கு கட்சி. சரி, johnpandian தேவேந்திரருக்கு கட்சி. சரி, இப்படி பூவை ஜெகன்மூர்த்தி ஒரு கட்சி நடத்தினார், அது நாங்க ஆதி தமிழருக்கான கட்சி. அதிமுக எம்ஜிஆர் இல்ல, ஜெயலலிதா இல்ல, எடப்பாடி இன்னும் எத்தனை வருஷம் ஆக்டிவ் அரசியல் பண்ணுவாருன்னு நமக்கு தெரியல. எம்ஜிஆருக்கு இருக்கிற செல்வாக்கோ ஜெயலலிதாவுக்கு இருக்கிற செல்வாக்கோ எடப்பாடிக்கு இருக்குமா என்றது கேள்விக்குறி. சரி, நம்ம கூட்டத்தில் இருக்கிற தளபதி ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதியால அண்ணன் துரைமுருகன், பொன்முடி, ஏவாவேலு, ஐ பெரியசாமி, நேரு, எம்ஆர்கே இவர்களை அனைவரையும் அரவணைத்து கலைஞர் போல் கட்சி நடத்தக்கூடிய திறமையும் பேச்சு திறனும் ஆற்றலும் உதயநிதிக்கு இருக்கா என்பதை அந்த கட்சிக்காரங்க தான் முடிவு செய்யணும். அப்புறம் யார் இருக்கா? என் அருமை ரத்தம் சீமான் இருக்கிறார். அவரு ரெட்டியாரு, நாயுடு, அவரு இவரு எல்லாம் பிளட் எல்லாம் டெஸ்ட் கேட்கிறாரு அப்படின்ட்டு இருக்கிற சிறுபான்மை ஜாதிகள் பூரா எதிரியா நிக்கிறான். நாலு பேர் பாராட்டுறான், நாற்பது பேர் பாவம். அவரை வீடியோவை தட்டினா போதும், நாலு பேர் எங்க அண்ணன் சீமான்றான், நாற்பது பேர் அவரை பாவம் கழுவி கழுவி ஊத்துறான், திட்டுறான். உண்மையா இல்லையா? சரி, அப்படியே வாங்க. அடுத்து யார் இருக்கா? gkvasan, Moopanar பையன், பாவம். அவருக்கு அந்த பேச்சு திறமையோ தொண்டர்களை வழிநடத்துகிற தலைமையோ இன்னைக்கு இருக்கான்னா இல்ல. வேற பாவம் விஜயகாந்த் செத்து போட்டாரு, அவர் பையங்க அப்பாவுடைய இறப்பிலே இன்றைக்கு சோகத்தில் மீள முடியாம இருக்கிறார்கள். அப்ப சரி, இவர்கள் எல்லாரும் கணக்கு வைத்துக் கொண்டாலும் கூட தமிழ்நாட்டில் இன்னும் பத்தாண்டு கழித்து ஒரு பத்து தலைவர்களை விரல் விட்டு எண்ணிவிடலாம். அந்த பத்து தலைவர்களில் லஞ்சம், லாவண்யம், ஊழல் மாறி மாறி கூட்டணி வைப்பதற்கு பொட்டியும் பணமும் வாங்கிக் கொள்ளாமல், எந்த ஒரு சாதி மத முத்திரையும் இல்லாமல் தனி மனித ஒழுக்கத்தோடு tamilnadu முழுவதும் இருக்கிற மக்கள் பிரச்சனைகளுக்காக பல்லாயிரக்கணக்கான மக்களை திரட்டி இந்த தமிழ் சமூகத்தின் வாழ்வுரிமைக்காக களத்தில் நின்று சமரசமற்று போராடுகிற அனைத்து ஜாதி மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற ஒரு தலைவனாக உங்களின் வேல்முருகன் வருவான், வருவான், வருவான். இது காலம் நமக்கு கொடுத்த ஒரு கொடை. இனி போய் பெரிய கட்சிக்கிட்ட போய் ஒரு சீட்டு கூட ரெண்டு சீட்டு கூட நம்மள கெஞ்ச வேண்டிய அவசியமே இல்லை. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு தமிழ்நாட்டின் அரசியலில் தலைகீழ மாற்றங்கள் ஏற்பட இருக்கிறது. தெரிஞ்சோ தெரியாமலோ நான் பகிரங்கமாக ஒற்றுக்கொள்கிறேன். மதத்தின் பெயரால் மக்களை உணர்வுகளை ஊட்டி, நாம் அனைவரும் இந்துக்கள் என்கிற இந்து வெறியை ஊட்டி, அண்ணாமலை ஒரு பக்கம் தன் பக்கம் மக்களை அணிதிரட்டுகிற பணியை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள்.
பெரிய கட்சிகள் திமுக, அண்ணா திமுக நம்மை போன்ற கட்சிகளை அரவணைத்து அங்கீகரிக்க மறுத்தால் நமக்கு ஒன்று நட்டம் இல்லை, நமக்கு ஒன்று நட்டம் இல்லை. மோடி பட்டியல் போட்டு வைத்து காத்து கொண்டிருக்கிறான் இலவு காத்த கிளி போல். ஆதலால் கண்டிப்பாக சொல்லுகிறேன், என் தலைமையை ஏற்றுக்கொண்டு வருகின்றிருக்கின்ற அனைத்து உறவுகளே, உங்கள் உழைப்புக்கும் உங்கள் பங்களிப்புக்கும் உரிய அங்கீகாரத்தை எதிர்கால தமிழக அரசியல் வரலாற்றில் நாம் தடம் பதிப்போம். அதில் எந்த எல்லளவும் ஐயம் உங்கள் அனைவருக்கும் வேண்டாம். அதுக்கு ஒரே காரணம், பாட்டாளி மக்கள் கட்சி எதிர்த்து அவர்கள் வெளியேற்றிய பிறகு பிரிந்து சென்று கட்சி தொடங்கினார்கள். பூத்தா அருள்மொழி, பூத்தா இளங்கோவன் கட்சி நடத்த முடியல. பல்லாயிரக்கணக்கான கோடிகளுக்கு அதிபதி ஜெகத் ரட்சக கட்சி நடத்த முடியல. சென்ட்ரல் மினிஸ்டராக இருந்தார், காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக இருந்தார் வாழப்பாடியார். தனி கட்சி தொடங்கி நடத்தி பார்த்தார், முடியவில்லை. பண்ருட்டி ராமச்சந்திரன் மக்கள் நல உரிமை கழகம் என்று மிகப்பெரிய முதுபெரும் அரசியல் தலைவரின் பங்காளி கட்சி நடத்தி பார்த்தார், முடியவில்லை. சி என் ராமமூர்த்தி கட்சி நடத்தி பார்த்தார், முடியவில்லை. ஏ கே நடராஜன் நடத்தி பார்த்தார், முடியவில்லை. வன்னி அடிகளார் கட்சி நடத்தி பார்த்தார், முடியவில்லை. பேராசிரியர் தீரன் தமிழ் பாமக நடத்தி பார்த்தார், முடியவில்லை. இவர்கள் வரலாறு அனைத்தும் முடியவில்லை என்ற நிலையிலே முடிந்து போனது. ஆனால் இன்றைக்கு பனிரெண்டு ஆண்டு காலமாக வெற்றிகரமாக அம்மையார் ஜெயலலிதாவோடும் கலைஞரோடும் கூட்டணி பேச முடியும், தமிழக வாழ்வுரிமை கட்சி நடத்த முடியும் என்று. அதுவும் வட தமிழ்நாட்டில் பத்து மாவட்டத்தில் இல்லைங்க, தமிழ்நாட்டில் அரசு வருவாய் மாவட்டம் முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் முறையாக நகர செயலாளர், ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர், மாநில நிர்வாகிகளை நியமனம் செய்து ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சியாக, தமிழ் சமூகத்தின் எதிர்கால இளைய தலைமுறைக்கான ஒரு அரசியல் கட்சியாக, அத்தனை தமிழ்ச்சாதிகளை உள்ளடக்கிய ஒரு அரசியல் கட்சியாக இன்றைக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சி இன்றைக்கு நானூறு மேனியும் பதினொரு வண்ணமும் வளர்ந்து நின்றிருக்கிறது. இது ஒன்றே உங்களுக்கு சாட்சி. என்ன எல்லாரும் கிண்டல் பண்ணா, வேல்முருகன் ஆறு மாசம் தாக்கு பிடிப்பாரா, ஒரு வருஷம் கட்சி நடத்துவாரா, ரெண்டு வருஷம் கட்சி நடத்துவாரா? இதுல என்ன மிகப்பெரிய மகிழ்ச்சிக்குரிய செய்தினா, எந்த பணக்கார பையன் வாசல் கட்டியும், எந்த கார்பரேட் முதலாளிகளிடத்திலும், எந்த ஊழல் லஞ்ச சாராயம் விற்கிற மணல் கொள்ளை நடத்துற மணல் மாபியாக்கள் இடத்திலும் போய் நின்று நான் கட்சி நடத்துவதற்கு நிதி கொடுக்காதங்கள் என்று என்னுடைய சொந்த உழைப்பிலும் என் கட்சிக்காரனுடைய சொந்த வேர்வையிலும் உழைப்பிலும் ஒரு கட்சி பன்னெண்டு ஆண்டு காலமா, இன்னும் பன்னெண்டு ஆண்டு காலமா என் கட்சிக்கு நன்கொடை புக்கே அடிக்கல. இப்பதான் சேலத்தில் நடந்த பொதுக்குழுல எது ஒரு சட்டமன்ற தேர்தலுக்காக நன்கொடை புத்தகம் அடிப்பதற்கு பொதுக்குழு ஒப்புதல் பெற்றிருக்கிறேன். இயற்கை காலம் ஒரு அற்புதமான வாய்ப்பை நமக்கு கையளித்திருக்கிறது. எல்லா கட்சியில இருக்கிற இன்னைக்கு தலைவர்களுக்கு பூரா வயசு நான் அவர்களுடைய ஆரோக்கியத்தை நான் குறை கொள்ள விரும்பவில்லை, அவருடைய உடல்நிலை குறித்து நான் விமர்சனம் செய்து பேசவில்லை. ஆனால் இயற்கை உபாதை உடல் அவர்களுக்கு ஒத்துழைப்பு தரவில்லை. இந்திய நாட்டின் மிகச்சிறந்த பேச்சாளராக நாடாளுமன்றத்தில் விளங்கிய அண்ணன் வைகோ இன்றைக்கு தீவிர அரசியலிலே அவரால் ஈடுபட முடியவில்லை. ஐயா பழ நெடுமாறன் இன்றைக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டு ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார். ஐயா நெடுமாறனுக்கு பிறகு தமிழ்நாட்டின் மிக மூத்த தலைவராக இருக்கிற கம்யூனிஸ்ட் தலைவர் மதிப்பிற்குரிய ஐயா நல்லக்கண்ணு போன்ற நல்ல தலைவர்களுக்கெல்லாம் இன்றைக்கு இயற்கையின் காரணமாக, வயது மூப்பின் காரணமாக தீவிர அரசியல் ஈடுபடாத ஒரு சூழல். ஆக இன்னும் பத்தாண்டு கழிச்சு தமிழ்நாட்டில் ஒரு பத்து கட்சி தலைவர்களை இங்க உட்கார்ந்து இருக்கிற என் பத்திரிகை நண்பர்கள் பட்டியலிடுகிறார்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக ஒரு பத்து தலைவர்கள் இருக்கிறார்கள், நான் இல்லை என்று சொல்லவில்லை. அடுத்த பத்தாண்டு காலத்திற்குள் அடுத்த பத்தாண்டு காலத்திற்குள் தமிழ்நாட்டின் அமைச்சரவையில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் அமைச்சராக எவர் வேண்டுமானாலும் இடம்பெறலாம். காரணம், காலம் ஒரு மிகப்பெரிய இடைவெளியை நமக்கு கையளித்திருக்கிறது. மிகச்சிறந்த ஆளுமை மிக்க தலைவராக இருந்த கலைஞர் இயற்கையின் காரணமாக நம்மோடு இல்லை. பெண்களிலே மிகச்சிறந்த ஆளுமையாக இருந்த அம்மையார் ஜெயலலிதா இன்றைக்கு நம்மோடு இல்லை. கம்யூனிஸ்ட் கட்சியுடைய முன்னணி தலைவராக இருந்த ஐயா சங்கரையா போன்றவர்கள் நம்மோடு இல்லை. இன்றைக்கு திரைத்துறையின் புகழை பெற்று மக்களின் மனங்களை வென்ற விஜயகாந்த் என்கிற நடிகர் இன்றைக்கு நம்மோடு இல்லை. ஏன் இன்னும் சில காலம் பல தலைவர்கள் எண்பத்தி ஏழு வயது தொண்ணூத்தி ஐந்து வயதை கடந்து தள்ளாத இந்த வயதில் வீட்டிலே காலம் இயற்கை அவர்களுக்கு ஓய்வு தந்திருக்கிறது. இங்கே அமர்ந்திருக்கின்ற வந்திருக்கிற இந்த நூற்றுக்கணக்கான எமது இளைஞர்கள், தாய்மார்கள் ஒரே ஒரு முறை சிந்தித்து பாருங்கள். இன்னும் பத்தாண்டு கழித்து தமிழ்நாட்டில் துடிப்புடன் கட்சி செய்யக்கூடிய, tamilnadu முழுவதும் இளைஞர்களை பெரும்பான்மையாக கொண்டு சாதிய மத வட்டத்திற்குள் சிக்கிக்கொள்ளாமல் ஒரு பொதுவான அரசியல் கட்சியை வழிநடத்துகிற தலைவர்களை நீங்கள் உங்கள் மனக்கணக்கின் ஊடாக பட்டியலிடுங்கள். யார் இருக்கிறார்? இன்னும் பத்தாண்டு கழித்து தமிழ்நாட்டில் எந்த ஒரு சாதிய வட்டத்திற்குள்ளும் மத வட்டத்திற்குள்ளும் சுருக்கிக் கொள்ளாமல் ஒரு பொதுவான tamilnadu முழுக்கம் இருக்கிற அனைத்து சாதி மக்களும் அணி அணியாக ஏற்றுக்கொண்டு வளர்ந்து வருகின்ற இயக்கத்தின் தலைவராக வேல்முருகனும் தமிழக வாழ்வுரிமை கட்சியும் இருக்கும் இருக்கும். இது காலம் நமக்கு கொடுத்த வாய்ப்பு. என் கூட ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க. ஆனா அந்த ரெண்டு மூணு பேருக்கெல்லாம் சரியான முத்திரைகள் இருக்கிறது. சில தலைவர்களுக்கு சாதி முத்திரை இருக்குது, சில தலைவர்களுக்கு இங்கிருக்கிற மொழி வழி தேசிய இனங்களையே பிரித்து பார்க்கிறார்கள், இன பிரச்சனையை உருவாக்குகிறார்கள் என்ற குற்றச்சாட்டு இருக்கிறது. ஆனா வேல்முருகனாகிய எனக்கு இன்றைக்கு கும்மிடிப்பூண்டியில் தொடங்கி கன்னியாகுமரி வரையிலும் இந்த கட்டமைக்கப்பட்டிருக்கிறது கட்சி. பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் சேர்ந்திருக்கிறார்கள். நான் பிறந்து வளர்ந்த வன்னியர் சமுதாயத்தை தாண்டி சரிபாதிக்கு மேல் தமிழ்ச்சாதிகள் தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒரு அரசியல் கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி. இதுதான் ஒரு மனிதன் வளர்கின்ற போது, ஒரு கட்சி வளர்கின்ற போது ஜாதி ரீதியான பாசத்தில் மட்டும் ஒரே ஒரு சமூகம் மட்டும் பின்னால் வந்தால் வெற்றி பெற முடியாது, அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற முடியாது. தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து தமிழ்ச்சாதிகளும் ஏற்றுக்கொள்கின்ற ஒரு பொதுவான அரசியல் கட்சிகளாக இருந்த திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ் போன்ற கட்சிகள் தான் ஆட்சி செய்திருக்கின்றன. நாங்கள் இந்த சாதிக்கானவர்கள் என்று தங்களை வெளிப்படையாக பிரகடனப்படுத்திக் கொண்டு வந்தவர்கள் இன்னைக்கு நாலு எம்எல்ஏ, அஞ்சு எம்எல்ஏ, இருபது எம்எல்ஏ, அதற்கு மேல தாண்ட முடியல. நாற்பது ஆண்டு, நாற்பத்தி ஐந்து ஆண்டு அரசியல் வாழ்வு வரலாறு என்பது இதுதான். ஆக அதற்காகத்தான் தமிழக வாழ்வுரிமை கட்சி தமிழ்நாட்டில் வாழ்கின்ற அனைத்து சமூக மக்களையும் உள்ளடக்கி அனைத்து சாதி இளைஞர்களுக்கும் தாய்மார்களுக்கும் நண்பர்களுக்கும் கட்சிகளிலே பதவிகளை வழங்கி ஒரு தமிழ் சமூகத்திற்கான மாற்று அரசியல் கட்சியாக நாங்கள் முன்னெடுக்கிறோம். ஒரு கால் நூற்றாண்டு காலம் பாட்டாளி மக்கள் கட்சியில் பயின்ற அரசியல் அனுபவம். ஏன் இதே பெண்ணகரம் வன்னியர்கள் அறுபது சதவீதத்துக்கு மேலாக வாழ்கின்ற இதே dharmapuri மாவட்டத்தில் என் சொந்த பணத்தை கோடிக்கணக்கில் செலவு செய்து பெண்ணகர இடைத்தேர்தலில் வீடு வீடாக சென்று குடியான வன்னியர் மக்களின் கரங்களை பிடித்து கைகளை தொட்டு வணங்கி கேட்டோம். இரண்டாவது இடம்தான் வர முடிந்தது. இதுதான் யதார்த்த நிலைமை. இந்த யதார்த்த அரசியலை புரிந்து கொண்டு அனைத்து மக்களுடன் அன்பு பாராட்டி ஒரு பொதுவான அரசியல் கட்சியை tamilnadu முழுவதும் கட்டமைக்கப்பட்டு இன்றைக்கு படிப்படியாக வளர்ந்து வருகிறது என்று சொன்னால் அது தமிழக வாழ்வுரிமை கட்சி என்பதை இன்றைக்கு தமிழ்ச்சாதிகள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். தென் மாவட்டம்னா அங்க தேவர் வன்னியர் சண்டை, வடதமிழ்நாடுனா paraiyar வன்னியர் சண்டை, கொங்குனா அருந்ததியர் கவுண்டர் சண்டை, அங்க நாடார் தேவேந்திரர் சண்டை. இப்படி தமிழ் சமூகம் தம் சாதி சண்டைகளிலே தன் வாழ்நாளை கவித்துக் கொண்டிருக்கின்ற போது இன்றைக்கு வடநாட்டுக்காரன் இலகுவாக வந்து தமிழ்நாட்டின் எல்லா வேலை வாய்ப்புகளையும் அபகரித்துக் கொண்டான். இன்னைக்கு கிருஷ்ணகிரில ஒசூர் இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஒரு சிப்காட், அசோக் லேலண்ட் உள்ளிட்ட டைட்டான் உள்ளிட்ட மிகப்பெரிய நிறுவனங்கள் இருக்குது. இப்ப டாடா ஒரு நிறுவனத்தை நிறுவனம் பத்தாயிரம் பெண்களையும் இளைஞர்களையும் வடநாட்டிலிருந்து ஸ்பெஷல் ட்ரெயின் மூலியமா கொண்டு வந்து இறக்கி அந்த நிறுவனத்திலே டாடா நிறுவனம் வேலை கொடுத்தான்.
இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏ ஓட்டு போட்டு தமிழ்நாட்டு மக்கள் தேர்வு பண்ணி அனுப்பிச்சிருக்கிறார். ஒரே ஒரு எம்எல்ஏ கூட அந்த டாடா பிர்லா என்கிற மிகப்பெரிய முதலாளியிடம், ஏண்டா என் தமிழ்நாட்டிலே படித்த இளைஞர்கள் இல்லையா, இளம்பெண்கள் இல்லையா, ஏண்டா அந்த வேலையை எங்களுக்கு தரக்கூடாது என்று சட்டமன்றத்தில் ஒரு கட்சியின் குரல் கூட ஒலிக்கவில்லை. ஒத்த எம்எல்ஏவோ போய் என்ன செய்வான் வேல்முருகன் என்று கேட்ட வேல்முருகன் தான் எழுந்து முதலமைச்சரை கேட்டேன். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களே, ஒசூரில் இருக்கிற டாடா நிறுவனம் ஆயிரக்கணக்கானவர்களை கொண்டு வந்து வடநாட்டிலிருந்து வேலைக்கு அமர்த்திருக்கிறார்கள். இது எந்த விதத்திலாயும் என் தமிழ்நாட்டில் படித்த இளைஞர்கள் இல்லையா, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இல்லையா, dharmapuri யில் இல்லையா, சேலத்தில் இல்லையா, திருவண்ணாமலையில் இல்லையா, சுற்று வட்டார மண்ணின் மக்களுக்கு வேலை தராமல் இரண்டாயிரம் மைலுக்கும் அப்பால் இருந்து தொடர் வண்டிகளை கொண்டு வந்து இறக்கி என் தமிழ்நாட்டு வேலைகளை அனைத்தும் அவருக்கு தாரை வார்ப்பது நியாயமா என்று கேட்டேன். நான் கொண்டு வந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்திற்கு பதிலளித்த அன்றைய தொழில்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு, வேல்முருகன் அண்ணனின் கோபம் நியாயமானது, நீதியானது, இதோ என் கவனத்திற்கு நீங்கள் கொண்டு வந்து விட்டீர்கள். இனி டாடா நிறுவனத்தில் அத்தனை பேர் வடநாட்டுக்காரர் என்கிற நிலையை மாற்றி எண்பது சதவீதத்துக்கு மேற்பட்டவர்களை உள்ளூர் மண்ணின் மக்களுக்கும் உள்ளூர் தமிழர்களுக்கும் வழங்குவதற்கு இந்த அரசு நடவடிக்கை எடுக்கும் என்ற அறிவிப்பை வெளியிடச் செய்தவன் இந்த வேல்முருகன் தமிழக வாழ்வுரிமை கட்சி என்பதுதான். ஆனா இது எல்லாமே தெரியாம, இது எல்லாமே புரியாம அரிதாரம் பூசி சினிமாவில் நடிச்சாலும் கோயில் கட்டுறான். விஜய் டிவியில பிக் பாஸ்ல ஓவியா மாரி அரை ஆடையோட வந்தாலும் ஓவியாவுக்கு ஆர்மி அமைக்கிறான், ஆர்மி அமைக்கிறான். அப்ப தமிழ் சமூகம் எங்கே சென்று கொண்டிருக்கிறது? இளைய தலைவர் எங்கே சென்று கொண்டிருக்கிறது? உனக்கான அரசியல் கட்சி எது? உனக்கான அரசியல் தலைவன் யார்? உனக்கான குரல் கொடுப்பவன் யார்? எதை குறித்தும் கவலை இல்லை. இன்னைக்கு பரந்தூர் விமான நிலையம் ஐயாயிரம் ஏக்கர் விவசாய நிலங்களை பறித்து பன்னாட்டு டாடா நிறுவனத்திற்கு, இந்திய அரசுக்கென்று சொந்தமாக ஒரு விமானம் இல்லாத இந்திய அரசுக்கு டாடா நிறுவனத்திற்கு ஐயாயிரம் விவசாய நிலம், முப்பது விளைகிற நெல் பயிர் விளைகிற நிலத்தை பறிக்கிறார். ஒரு கட்சி போராடலையே, ஒரு கட்சி தலைவன் அந்த போராட்டம் மக்கள் போராட்ட இடத்துக்கு போகலையே. ஐயாயிரம் போலீசின் தடைகளை உடைத்து அந்த இடத்திற்கு சென்று அந்த மக்களுக்கு ஆதரவாக களத்தில் நின்று தமிழக சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து தமிழக முதலமைச்சர் அவர்களே கொடுத்த வாக்குறுதிக்கு நேர்மாறாக ஐயாயிரம் விவசாய நிலங்களையும் இருபத்தி ஐந்து ஆறு ஏரி குளங்களையும் உள்ளடக்கிய பரந்தூர் விமான நிலையத்திற்கு விரிவாக்கம் செய்கின்ற அந்த இடம் கைப்பற்ற கையகப்படுத்த இருக்கிற இடம் விவசாயிகளை மிரட்டி கையகப்படுத்துகிற இந்த முயற்சியை நான் எதிர்க்கிறேன் என்று சட்டமன்றத்தில் பதிவு செய்து அதை எதிர்த்த ஒரே அரசியல் கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி. நீங்க நாளைக்கு ரெக்கார்டு எடுத்து பாருங்க, அந்த போராட்ட களத்துக்கு போன ஒரே அரசியல் கட்சி தலைவர் நான் தான். கூட்டணியில பத்து பன்னெண்டு கட்சி இருக்குது. கூட்டணியில் இருக்கிற பன்னெண்டு பத்து கட்சியில சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு பாதிக்கப்பட்ட விவசாயியின் பக்கம் என்று குரல் கொடுத்தவன் நான் தான்.
அதே மாதிரி செய்யூர் சிப்காட் விரிவாக்கத்திற்கு நிலத்தை கையகப்படுத்துவதற்கு ஆறு பேரை குண்டர் தடுப்பு சட்டத்தில் இந்த அரசு கைது செய்தது. அங்கிருக்கிற மக்கள் போராடினார்கள் என்பதற்காக போராட்டத்தை முன்னித்தியதாக நடத்தியவர்கள் கைது செய்தார்கள். அங்க சட்டமன்றத்தில் கடுமையாக எதிர்த்தோடு மட்டுமல்லாமல் கைது செய்து வெளிவந்த அடுத்த சில நொடிகளிலே தனிப்பட்ட முறையிலே ஒரு வீடியோவை பதிவு செய்து முதலமைச்சருக்கு அனுப்பி வைத்து, விவசாயிகள் மீது நாம் கை வைத்திருக்கிறோம், வரும் நாடாளுமன்ற தேர்தலில் நாம் மக்களை சந்திக்க முடியாது, ஆதலால் உடனடியாக அந்த குண்டர் தடுப்பு சட்டம் ரத்து செய்யப்பட வேண்டும் என்று கூட்டணி கட்சியிலும் சரி, தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகளிலும் சரி, முதல் முதலில் குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்ட அந்த அப்பாவி விவசாயிகளின் விடுதலைக்கு குரல் கொடுத்த ஒரே கட்சி நம்முடைய தமிழக வாழ்வுரிமை கட்சி.